மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தையில், அதாவது 16/5/2025 உள்ள எடுத்த வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. வெள்ளிக்கிழமை சந்தையில் உள்ள இதோட நாட்டாடு வெள்ளாடுகளுடைய வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. என்ட்ரன்ஸ் நுழையும் போதே ஒரு தாத்தா கையில் ஒரு 4 குட்டியை வச்சுருந்தாரு. கேட்டால் ஜோடி வந்து 6 ரூபா சொன்னார் பார்த்துக்கிடுங்க. அதாவது சின்ன, அதாவது 2 மாதம் குட்டி, 2 மாதம் குட்டிலாம் வாங்குறாங்கன்னா ஜோடி ஒரு ஆணு பெண்ணு சேர்ந்து வாங்குறாங்கன்னா குறைஞ்சது ஒரு 5.5 to 6 ரூபா சொல்லுவாங்க. ஒரு 4.5 to 5 இருந்தால் கூட ஒரு 2 மாதம் குட்டியெல்லாம் நம்ம வாங்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. நிறைய ஆடுகள்லாம் வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த வாரமும் நல்ல வெள்ளாடுகள் அதிகமாக வந்துருந்துச்சு. செம்பரி ஆடுகளை விட வெள்ளாடுகள் பக்ரீத் டைமாக இருந்தால் கூட வெள்ளாடுகளை விட எப்போதுமே வள்ளியூர் சந்தையில் வந்து செம்பரி ஆடுகளுடைய வரத்து வந்து அதிகமாக இருக்கும். எல்லாமே வந்து கன்னி ஆடு கொடி ஆடுலாம் வந்து அந்தளவுக்கு நம்ம பார்க்க முடியாது. எல்லாம் அந்த சேலம் கருப்பு அந்த மாதிரி இந்த சாதா ஆடுகளை வந்து நம்ம அதிகமாக பார்க்கலாம் பார்த்துக்கிடுங்க. செம்பரி ஆடுகளும் கொஞ்சம் அதிகமாகவே வந்துருந்துச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்ரீத் டைம்ங்கிறதுனால. இந்த குட்டிகள்லாம் வந்து ஜோடி வந்து 5000 ரூபா கேட்டாங்க. அதாவது ஒரு 4 ரூபானாலும் கொடுத்துருவாங்க. 2 மாதம் குட்டிகள்லாம் அதிகமாக வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. 1 மாதம் 2 மாதம் குட்டி, அதாவது வந்து பால் கொடுத்து வளர்க்குற மாதிரி குட்டிகள்லாம் வந்து நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது ஜோடி வந்து 5.5 to 6 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் குட்டிகள்லாம் வந்து தரமாகவே வந்திருந்தது. இன்றைக்கி வந்து குட்டிகள் வரத்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. வெள்ளாடு குட்டிகளுடைய வரத்து இந்த வாரம் வந்து அதிகமாகவே வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே பெரிய ஆடுகள், கிடாய்கள் பார்த்துக்கிடுங்க. எல்லாம் 15, 16, 18 இந்த மாதிரி ரேட்டில் தான் வந்து இது பண்ணிக்கிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வாரம் வந்து அதிகமாட்டு வெள்ளாடுகள் வரத்து வந்து அதிகமாக இருந்தது. இந்த சேலம் கருப்பு இந்த லைனில் உள்ள ஆடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள இனத்தில் உள்ள ஆடுகள் வந்து அதிகமாக வந்துருந்துச்சு. எல்லாமே கூட்டம் கூட்டமாக பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. மொத்த விற்பனை நினைக்கிறேன். தேவைப்பட்டோன்னா சிங்கிளாக கூட நமக்கு வாங்கிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இப்போ நிற்கிற ஆடுகள் எல்லாமே 17, 18 இந்த மாதிரி ரேஞ்சில் சொல்லக்கூடிய ஆடுகள் தான் பார்த்துக்கிடுங்க. கிடாயாக இருந்தாங்கன்னா 18, 20 வரைக்கும் சொல்கிறாங்க. நல்ல தரமான கிடா, நல்ல வெயிட்டான கிடாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 22, 25 வரைக்கும் ரேட்டு போகுது. இதெல்லாம் வந்து நேற்று நைட்டே வந்து உள்ளே வந்துட்டாங்க போல இருக்குது. நேற்று நைட்டே வந்து ஒவ்வொரு ஆடாக அவங்களுக்கு தேவைப்பட்டு நல்லா செலக்டடான ஆடுகளை வாங்கி பிடிச்சி வச்சுருப்பாங்க. காலையில் ஒரு 9 to 10 மணிக்குள்ளே சந்தையை விட்டு லெஃப்ட் ஆகிடுவாங்க. எல்லாருமே கிளம்பிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. ஒரு 3 குட்டி அவர் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த 3 குட்டியும் சேர்த்து 36 ரூபா கிட்ட சொல்லியிருந்தார் பார்த்துக்கிடுங்க. 36 ரூபாங்கிறது அவங்க சொல்கிற விலை. வாங்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த பொருளுடைய என்ன ரேட்டு, நிர்ணயங்கள் பண்ணுற ரேட்டுங்கள் அவங்களுக்கு தெரியும். 36 ரூபான்னு சொன்னால் அவங்களுக்கு 27, 28 இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில், 28, 29, 30 இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் வந்து முடிஞ்சிடும் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமான குட்டிகள்லாம் அந்த ட்ரிப்பு வந்துருந்துச்சு பார்த்துங்க. இந்த வார சந்தையில் வந்து அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. இன்னும் அந்த கிடாவெல்லாம் பாருங்கள், நல்லா கிட்டத்தட்ட ஒரு 30, அதாவது 30, 35, 36 கிலோ கறிக்கிட்ட விழுன்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. நான் வந்து கொண்டு போகிறாங்க. இவங்கெல்லாம் நேற்று நைட்டே வந்து வள்ளியூர் சந்தைக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு நல்ல செலக்டடான ஆடுகள் எல்லாமே கெட்டி போட்டுருவாங்க. அதாவது தனித்தனியாட்டு அவங்கவுங்க குரூப்பாட்டு கலெக்ட் பண்ணி மொத்தமாக கொண்டு போயிடுவாங்க பார்த்துக்கோங்க. இந்த வாரம் வந்த கிடாவில் இது நல்ல ஒரு அருமையான கிடா பார்த்துக்கிடுங்க. ரேட்டு வந்து 34 ரூபா கேட்டாங்க.
எல்லாமே இந்த சேலம் கருப்பு இந்த மாதிரி ஆடுகளை தான் நாங்கள் அதிகமாக பார்க்க முடியுது. இந்த கன்னி ஆடு, கொடி ஆடு இதெல்லாம் வாங்கணும்னு பார்க்கணுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து அந்த கன்னி ஆடு, கொடி ஆடு வந்து அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏரியாக்களில் வரக்கூடிய ஆடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டாடு, இந்த மாதிரி கருப்பாடு, அதுக்கப்புறம் ஜமுனாபாரி இந்த மாதிரி ஆடுகள் வந்து அதிகமாக வந்து வருது பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் ஜமுனாபாரி வந்து அந்தளவுக்கு வரலை. அதாவது காது நீளமாக இருக்கும்ல, அந்த கராச்சாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கத்தில் வந்து கராச்சாடுன்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில் சைடு அந்த பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்க, ஜமுனாபாரி அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வாங்கி வந்து கட்டி விட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து சேல்ஸ் கிடையாது, எல்லாமே வாங்கி வந்து கொண்டு போயிடுவாங்க. இது எல்லாமே வந்து அந்த கம்பியில் கட்டி போட்டிருப்பாங்க. வாங்கி வாங்கி மொத்தமாட்டு நான் பத்துட்டு போகிற மாதிரி. இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு 8 மணி ஆச்சு. இவங்க வந்து ஒரு 7-8 குட்டியை வாங்கி கொண்டு போயிட்டாங்க. அது போக பாக்கி வாங்கின ஆட்கள் பூராமே எல்லாமே அந்த சைடில் அந்த கம்பியில் கட்டி போட்டிருப்பாங்க. சந்தை முடியக்கூடிய டயத்தில் ஒரு வண்டியை புக் பண்ணி அந்த வண்டியில் ஏற்றி அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. பக்ரீத்து நெருங்கிருச்சு. இருந்தாலும் வந்து வெள்ளாட்டுகளுடைய அது வரத்து தான் அதிகமாக இருக்குது. செம்பரி வரத்தை விட வெள்ளாடுகளுடைய வரத்து தான் நம்ம வள்ளியூர் சந்தையில் வந்து அதிகமாக பார்க்க முடியும் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரமும் வெள்ளாடுகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருந்தது. செம்பரி ஆடுகள் பக்ரீத்துங்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஆடுகள் தான் வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. ஆனால் வெள்ளாட்டோடைய வரத்து தான் நம்ம வள்ளியூர் சந்தையில் அதிகமாக பார்க்கலாம். அதுபோக நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதாவது வெளியூர்லேருந்து இந்த சந்தை எங்கே இருக்குது, என்ன டேட்டில் வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும், அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்லாம் கேட்டிருந்தீங்க. அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் 5:30லேருந்து காலையில் நமக்கு ஒரு 9 மணி, 9, 9:30 வர வரைக்கும் இந்த சந்தை இருக்கும் பார்த்துக்கிட்டு. 9 மணி வரைக்கும் கன்ஃபார்மாக இந்த சந்தையில் இருக்கும், சந்தை இருக்கும். உங்களுக்கு கூட கிடாய் தேவை, சண்டை கோழி, வாத்து, இந்த மாதிரி வான்கோழி இந்த மாதிரி தேவைகள்னு சொன்னால் நீங்கள் வந்து காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் நீங்கள் சந்தையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. கிடாயெல்லாம் வாங்கணுன்னா நீங்கள் ஒரு 5 மணிக்கு, 5 to 5:30, 6 மணிக்கெல்லாம் வந்துடுங்க. கோழி, சண்டை கோழி இந்த மாதிரி வாங்கணுன்னாலும் கரெக்டாக நீங்கள் ஒரு 6 மணிக்கு இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தரமான ஆடுகளாக இருந்தாலும் சரி, கோழிகளாக இருந்தாலும் சரி நீங்கள் வாங்கிட்டு போக முடியும். அதுபோக நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, இந்த கோழிகள்லாம் என்ன ரேட்டில் வருது, சண்டை கோழிகள்லாம் என்ன ரேட்டில் வருதுன்ட்டு. சண்டை கோழிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2500 ரூவா கொண்டு வந்தீங்கன்னா 2500 to 3000 ரூபாக்குள்ளே நல்ல சந்தையில் வரக்கூடிய நல்ல தரமான சேவல்களாக இருந்ததுன்னா 2500 to 3000 ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே நாகர்கோவிலுக்கு போகுது. இந்த கட்டி கொண்டு போகிறாங்க பாருங்கள். மொத்தமாக அவங்க ஒவ்வொரு ஆடாக அவங்களுக்கு பிடிச்ச ஆடுகள் எல்லாமே கட்டி கொண்டு போயிடுவாங்க. இந்த ஒரு பாய் வந்து கொண்டு வந்திருக்கிறாப்புல. இது ஒரு நல்ல கிடாவாக தான் இருக்குது. 17 ரூபா கேட்டாப்புல. வந்ததுலேயே நல்ல உருப்படியான கிடாய், ஒரு கொடியாடு கிடா ஒன்று வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ அந்த வீடியோவில் வரும் பார்த்துக்கிடுங்க அந்த கிடாய்.
இந்த சைடில் நிற்கிறது பூரா எல்லாமே இந்த போயரு கராச்சின்னா நிற்கிறது பற்றிலாம். இதான் நல்லா கொடியாடு, நல்லா தரமான கொடியாடுன்னு சொன்னாங்க. ரேட் எவ்வளோன்னு கேட்கும்போது 16 ரூபா சொன்னாங்க. 16 ரூபான்னாலும் நல்ல உருப்படியான ஆடு பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி ஆடுலாம் வந்து சீக்கிரத்தில் கிடைக்காது. இந்த மாதிரி ஆடுகள்லாம் வாங்குறதா இருந்தால் தூத்துக்குடி மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து 4 மாதம் 5 மாதத்துக்கு குட்டின்னாப்புல, 5 மாதம் 6 மாதத்துக்கு குட்டின்னாங்க. ரேட்டு கேட்கும்போது 8000 ரூபான்னாங்க ஒரு குட்டி. இது எல்லாமே இந்த கொடியாடு கிராஸ் பார்த்துக்கிடுங்க. எல்லாம் 12 13 இந்த மாதிரி ரேஞ்சு. இந்த செம்பரி ஆடுலாம் வந்து குட்டி ஆடுகள் எல்லாமே வந்து கறி கடைக்கு சேல்ஸ் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. கறி கடையில் வந்து அவங்க மொத்தமாக எப்போதுமே நம்ம வள்ளியூர் சந்தையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டம் வந்து எப்போதுமே அதிகமாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரமும் நல்ல பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. செம்பரி ஆடு வருகைகளோட வெள்ளையாட்டு வருகைகள் வந்து இந்த வாரத்தில் வந்து அதிகமாக இருந்துச்சு. அடுத்த வாரம் வீடியோ வந்து கண்டினியூவாக நம்ம அப்லோடு பண்ணுவோம். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தான வீடியோங்கிறதுனால நம்ம அதாவது மூணாக பிரித்து நம்ம போட்டிருந்தோம். இது வந்து மூணாவது வீடியோ பார்த்துக்கிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டினியூவாக வந்து பாருங்கள். அதாவது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவும் நல்ல ஒரு தரமான வீடியோவை பார்த்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். உங்கள் சப்போர்ட்டை வந்து என்றைக்குமே நம்ம Nellai 19 சேனலுக்கு கொடுங்க. நன்றி மக்களே.